ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடல, நிறைய பேர் மிஸ் பண்ணி போன வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கி காலையில் தான் எல்லா ரிலேட்டிவுமே ஊருக்கு போனாங்களா, அதனால் எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை. நான் கொஞ்சம் லேட்டாக ரிப்ளை பண்ணுவேன், யாரும் கோவப்படாதீங்க. ஓகே, இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே ஒடிசா ஸ்டைலில் எப்படி பாப்பாவுக்கு காது குத்துற விழா நடந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முன்னாடி நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், அவளுக்கு இன்னும் தோடு போடல, சும்மா காது குத்துனதும் அந்த லைட்டாக ரத்தம் வர்ற மாதிரி இருக்கும். பாப்பா வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கலாம்.
அளவே இல்லை.
ஏன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் கல்ச்சராக இருக்குது, பூஜை, அப்புறம் அந்த ஸ்வீட் பண்ணுறது கூட டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்றைக்கி வந்து என்னால் இன்ட்ரோவும் ஷூட் பண்ண முடியல, ஃபினிஷிங் ஷூட் பண்ண முடியல. ஏன்னா ஈவினிங் டைமில் கொஞ்சம் மழை வந்துருச்சு. அதை விட இருட்டானாவே சரியாக வீடியோ எடுக்க முடியாது, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். எப்போதும் போல தான் அந்த பாப்பாவோட பர்த்டே அப்போது நான் எப்படி எல்லாருக்கும் தண்ணி கொடுக்குறது, அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுக்குறது, மறுபடியும் அந்த மாதிரி தான் நடந்தது. சாப்பாடு கொடுக்குற டைமில் மட்டும் நான் வீடியோ எடுக்கல. மற்றபடி வீட்டில் நாங்கள் என்ன ஸ்வீட் செஞ்சோம், இங்கே பாப்பாவுக்கு காது குத்துனப்போ இங்கே இருக்கிற கல்ச்சர் எப்படி எல்லாமே நான் உங்களுக்கு ஷூட் பண்ணியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எப்போதுமே டிஃப்ரெண்ட்டாக ஸ்வீட் செஞ்சாங்க அப்படின்னா முதல்ல தண்ணி காய வைக்கிறதுலேருந்து எல்லாமே ஷூட் பண்ணுவேன். ஆனால் இந்த டைம் மட்டும் என்னால் ஷூட் பண்ண முடியல. எல்லோரும் ஒவ்வொரு வேலை செஞ்சுட்டு இருந்தோம். தம்பி கூட தண்ணி எடுத்துகிட்டு இருந்தான். மற்ற எல்லா ஃபங்க்ஷன்லேயும் நான்வெஜ் இல்லாமல் சும்மா பூரி பொங்கல் அந்த மாதிரி கொடுப்போம். ஆனால் இதில் வந்து இங்கே இருக்கிற ஸ்டைலில் பிரியாணி செய்வாங்க. அதனால் திங்ஸ் எல்லாம் வாங்க போயிருந்தாங்க. வீட்டில் வந் வெறும் கேர்ள்ஸ் மட்டும்தான் இருந்தோம். பசங்க எல்லோரும் ஒருத்தவங்க விறகு வெட்டுறது இந்த மாதிரி எல்லா வேலையும் செஞ்சிட்ருந்தாங்க. இது வெறும் பச்சரிசி மாவு தான். முதல்ல தண்ணி காய வச்சு சீனி போட்டு பாவு காய்ச்சுற மாதிரி செஞ்சுட்டு அந்த தண்ணிக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ பச்சரிசி மாவு பிடிக்குமோ அது போட்டு அதுக்கு வேறு ஒன்றுமே சேர்க்கலை.
தேங்காய் சேர்த்துருக்காங்க.
அது வந்து நல்லா ஸ்வீட் பதத்துக்கு பண்ணுவோம்ல, அது ரெடியான உடனே இறக்கிட்டு இந்த இலை வந்து நிறைய ஃபங்க்ஷனில் மிளகா உப்பு வைக்கிறதுக்கு நான் கொடுத்துருப்பேன். முன்னாடி பழைய சப்ஸ்கிரைபர் பார்த்துருந்துருக்கலாம். அந்த இலையில ஒரு இலையில எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ மாவு எடுத்து நடுவில் வச்சுட்டு இலைய மூடிடுறாங்க. மூடி நல்லா பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அது ஸ்வீட் மாதிரி அப் அப்படியே இருக்குது. இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஸ்வீட்டை வேக வைப்பாங்க. அப்போது எப்படி வேக வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அந்த ஸ்வீட் செஞ்சுட்டு இருந்தது வந்து ஒன்று என்னோடய அம்மா, இன்னொருத்தவங்க வந்து எனக்கு அத்தை வேணும். காலையில் சமைச்சு எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் ஸ்வீட் செய்யவே ஆரம்பித்தாங்க. காலையில் ஒரு டைம் சமைச்சு முடிச்சுட்டு சாப்பாடெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் சமைச்சிட்ருக்கோம். நான் இப்போ தான் ப்ரஷ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். உண்மையாகவே ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரிலாம் ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா நம்ம சாப்பிடவே முடியாது. யாருக்கும் தெரியாமல் பிஸ்கெட் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டா தான் நம்ம வயிற்று பசிக்காக. அந்த சின்ன இலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி மறுபடியும் வாழை இலையை கட் பண்ணிட்டு வந்து இப்போ வாழை இலைக்கு நடுவில் வச்சு இங்கே பாருங்கள், அந்த மாவை நல்லா அழுத்தி ஒரு வட்டமாக இல்லாட்டி சதுர ஷேப்புக்கு பண்ணி அப்படியே மூடி வைக்கிறாங்க. இன்றைக்கி இந்த அண்டால தான் வேக வைக்க போகிறாங்க. இந்த தண்ணியில் எப்படி வேக வைப்பீங்கன்னு கேட்டேன். அதுக்குள்ளே ரெண்டு மூணு மூங்கி குச்சி வைக்கிறதுக்கு தான் அளவு பார்த்துட்ருக்குறாங்க. அதுக்கு மேலே வைக்கோல், அதுக்கு மேலே அந்த ஸ்வீட்டெல்லாம் வேக வைப்பாங்களாம். எப்படி வேக வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தான் மரத்துலேருந்து வெட்டி கொண்டுட்டு வராங்க. தண்ணிக்கு மேலே குச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். இது செய்கிறது வந்து என்னோடய அத்தை. ஒரு மூணோ இல்லை நாலு குச்சியை வச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே வைக்கோல் வைப்பாங்களாம். இந்த அண்டால வந்து ரொம்ப தண்ணி கொடுக்கல, கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே குச்சியும் வைக்கோலும் ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம இலையில மடித்து வச்சுருக்கோம்ல அந்த பச்சரிசி மாவு, அதுக்கு பேர் ஸ்வீட்டு தான். அதை வந்து இதுக்கு மேலே வச்சு வேக வைக்கும்போது கீழே விழாமல் இருக்கிறதுக்கு குச்சியும், தண்ணியில் விழுந்துருச்சு அப்படின்னா ஊறி போயிரும்ல, அதனால் வைக்கோல் மேலே வச்சுருக்காங்க. நிறைய ஸ்வீட் இருக்குது. ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சா சரியாக வேகுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் வைக்கோல் கொடுத்தோம் அப்படின்னா தானே இந்த ஸ்வீட்டு நல்லா வேகும், நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஸ்வீட்டை வந்து இங்கே இவங்க யாருக்குமே கையில் கொடுக்க மாட்டாங்களாம். பாப்பாவுக்கு அந்த காதில் லைட்டாக ஓட்டை போட்டு முடித்த உடனே இந்த ஸ்வீட்டெல்லாம் ரெண்டு முறத்தில் வச்சுருப்பாங்களாம். அதில் வந்து அஞ்சு ரூபா காயின் காயின்ஸ் இருக்கணுமா, மேலே தூக்கி போடணுமா. இது வந்து முன்னோர்கள் சாப்பிட்ற மாதிரி நினைக்கிறாங்க. நம்ம வீட்டு ஆளுங்களை விட வீட்டுக்கு யார் யார் சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் வில்லேஜ் மெம்பர் வந்திருக்காங்களோ அவங்க தான் அதிகமாக சாப்பிட்ணுமா. எங்களுக்கு சும்மா ஒன்று ஒன்று தான் கிடச்சிது. அம்மா வந்து கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுருந்துருப்பாங்க போல், அதில் நாங்கள் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது டேஸ்ட், உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு வழியாக பாதி ஸ்வீட்டு அடுக்கி முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்றைக்குமே இதை சாப்பிட்டுட்டு என்னால் உங்களுக்கு உடனே சொல்ல முடியல எப்படி இருந்ததுன்னு. ஆனால் ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுல்ல, உண்மையாகவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஓகே, இப்போ வேக வச்சு முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாத்தையுமே அடுக்கி முடிச்சிட்டாங்க. நல்லா ஆவி பறக்குது. வேக வச்சு முடித்த உடனே இறக்கி வச்சுருக்காங்க. சூடாக இருக்குது. தனியாக எடுத்து வைக்கும்போது அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு எல்லாம். இப்போ அந்த ஸ்வீட்டெல்லாம் எடுத்து தனியாக வைக்க போகிறாங்க. அந்த ஒரு பெரிய கூடைக்குள்ளே வாழை இலையை நல்லா விரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வைக்கிறாங்க. சூடாக இருக்கும்போதே ஆல்ரெடி பீசி அதுக்கப்புறம் அம்மா சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இன்னமுமே சூடாக இருக்குது, ஆறலைன்னு சொல்லி தன் அவங்களால எடுக்க முடியல. ஆனால் தம்பி தான் ஷூட் பண்ணான். நான் யாரையும் கன்வின்ஸ் பண்ணலை, நான் ஷூட் பண்ணணும் நீங்கள் எடுங்கன்னு சொல்லி. முன்னாடி ஒரு வீடியோவில் தப்பு பண்ண மாதிரி இதை செய்ய மாட்டேன். அவங்க எடுக்கும்போது தம்பி ஷூட் பண்ணான். இவங்க எப்போ எடுத்தாங்கன்னு கூட அன்னைக்கு நான் பார்க்கவே இல்லை. இப்போ தான் வீடியோ பார்க்குறேன்.
அம்மா, அதுக்கப்புறம் இவங்க வந்து எனக்கு சித்தி முறை வேணும், எல்லோரும் சேர்ந்து எடுத்தாங்க. இப்போ எல்லாமே எடுத்து முடிச்சாச்சு. இவ்வளோ ஸ்வீட் செஞ்சுருக்காங்க. இதில் நம்ம வீட்டு ஆளுங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் கிடச்சிது. மற்ற எல்லாமே வில்லேஜ் மெம்பருக்கு தான் கொடுக்கணும், எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இங்கே எங்கள் ஊரில், ஒடிசான்னு எல்லா இடத்தையும் நான் சொல்லலை, எங்கள் ஊரில் எந்த பூஜையாக இருந்தாலும் சரி, அது ஒரு மேரேஜாக இருக்கட்டும் இல்லை எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி முதல்ல சாணி மொழுகுவாங்க. கையிலே தான் மொழுகணும், எந்த துணி யூஸ் பண்ணக்கூடாது. கையில் மொழுகுனதுக்கப்புறம் பாருங்கள், பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சிருக்காங்க. அரைச்சி அந்த மூணு கையில் மூணு மூணு கோடாக போடுவாங்க. அழகாக வரைவாங்க பாருங்கள். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் ஸ்பீட் பண்ணி காமிக்கிறேன், லாஸ்ட் வரையும் எப்படி வரைகிறாங்கன்னு பார்த்து முடிங்க. இப்போ எல்லாமே போட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நடுவில் குங்குமம் பொட்டு வைப்பாங்க. பாருங்களேன், ஒரு இடத்துல கூட சிறுசு பெருசாகாமல் அழகாக இருக்குதுல்ல பார்க்குறதுக்கு. நான் இங்கே வந்த புதுசுலேயே இந்த கோலத்தை ரொம்ப விரும்புவேன். சிம்பிளாக இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். அங்கே முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அதே மாதிரி பலாக்கட்டையில் கூடு போடுறாங்க பாருங்கள். அக்காவோட மடியில் தான் உட்காந்து அந்த ஓட்டை போட வைப்பாங்க. ஏன்னா அக்கா தான் பாப்பாவோட சாக்கிங், அந்த சீனி தண்ணி கொடுக்கறது, அதை வந்து இங்கே சாக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேர்டில் இருக்கிறவங்க வந்து என் எல்லா குழந்தைக்குமே ஒரே ஒருத்தவங்க மட்டும்தான். மற்றபடி தாத்தா பாட்டி நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் அந்த சாக்கிங் அப்படிங்கிற முறை வந்து இப்போ அக்காவோட மடியில் வச்சு தானே காது ஓட்டை போடுவாங்க. அந்த மாதிரி அந்த ரைட்ஸ் இருக்கிறவங்க ஒரே ஒருத்தவங்க மட்டும், அவங்கள சாக்கிங்னு சொல்லுவாங்க. கீழே எப்படி வரைஞ்சாங்களோ அதே மாதிரி தான் மேலேயும். இப்போ இந்த பூஜைக்கு அக்கா எந்த இடத்துல கோலம் போட்டாங்களோ சாணி மொழுகி அந்த இடத்துல நெல் கொண்டுட்டு வந்து கொட்டுறாங்க. இதுதான் அக்காவோட ஹஸ்பண்ட். நெல் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், கல்யாணத்துக்குலாம் இங்கேருந்து போனாங்க அப்படின்னா டூ கேஜி இல்லாட்டி த்ரீ கேஜின்னு நெல் கொண்டுட்டு போவாங்க. இங்கே வந்து கேஜி கணக்கு தான், படின்னுலாம் சொல்ல மாட்டாங்க. படியில் அளந்தும் நான் பார்த்ததில்ல. அதுக்கு பக்கத்தில் விளக்கு, செம்புக்குள்ளே தண்ணி வச்சு அந்த செம்புக்கு மேலே விளக்கு வச்சுருக்காங்க. அதில் மாவிளை இருக்குது. பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ்ஸு தான் அக்கா வீட்டுக்காரங்க கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அவளை வந்து குளிப்பாட்டி விட்டு அவளுக்கு கையில் மஞ்சள்லாம் பூசி அதுக்கப்புறம் ட்ரெஸ் யூஸ் பண்ணி தூக்கி வச்சுருக்காங்க. எல்லா வில்லேஜ் மெம்பருமே வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் பேருக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, அந்த காது குத்துறவங்க இருக்காங்களே அவங்களுக்கு.
பூஜை ந பூஜை நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடம் இப்படி தான் இருந்தது. கீ கீழே ஒரு விளக்கு வச்சுருக்காங்க, அதையும் மறுபடியும் பற்ற வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் அக்காவுக்கும் அண்ணாவுக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன்ல, அது வந்து காது குத்தி முடிச்சதுக்கப்புறம் தான் அவங்க யூஸ் பண்ணணும், இப்போ யூஸ் பண்ணக்கூடாது. நான் கூட சொல்லியிருந்தேன் தெரியுமா, ஸ்வீட் ஒவ்வொரு ஸ்வீட்டையும் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ஒ ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு கிடைக்கும் தெரியுமா, பேப்பர் பைசா. அதை பாருங்கள், என் ஹஸ்பண்ட் போட்டு வச்சுருக்காரு. எல்லாரும் ஆசைப்படுவாங்களாம்.
ஆ.
அது பேப்பர், யாரும் நம்பாதீங்க.
ஆ.
அக்கா வந்துட்டாங்க, இனிமேல் தான் காது குத்த போகிறாங்க. வில்லேஜ் மெம்பர் எல்லாரும் வந்தாச்சு. பின்னாடி என் அக்காவோட அண்ணா பாருங்க, ஒரு டவல் வச்சுட்டு பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தூக்கி போடும்போது எல்லாம் அவங்களோட துண்டில் வந்து விழுகிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி நின்றுட்டு இருக்காங்க பாருங்களேன். எந்த சைடு தூக்கி போடுறாங்களோ அங்கே போய் அவங்க நிற்பாங்களாமா. அக்கா வந்து இப்போ ஒரு ரெட் கலர் கயிறில் அவங்க வந்து சின்னதாக ஒரு டாலர் கொண்டுட்டு வந்திருந்தாங்க தங்கத்தில், அதை இப்போ போட்டு விடுறாங்க. பாப்பாவுக்கு காதில் ஓட்டை போட போகிறது வந்து வெள்ளியில் செஞ்சுருக்காங்க அந்த ஊசி. இது வந்து என்னை தத்தெடுத்திருக்காங்கல்ல அந்த அம்மா, வெள்ளியில் வெள்ளி செயின் ஒன்று கொண்டுட்டு வந்திருந்தாங்க. எவ்வளோ ப எவ்வளோ கிராம் இதெல்லாம் நான் கேட்கவே இல்லை. பாப்பாவுக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. ஆனால் அவள் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கா, என்ன பண்ண போகிறாங்க. என் ஹஸ்பண்டோட ரெண்டு அண்ணா துண்டு விரிச்சிட்டு நின்னாங்க தெரியுமா, அதில் ஒருத்தவங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கல. எப்படி அழுகுறாங்கன்னு கேளுங்க.
ମତେ ଗୋଟେ ପାଞ୍ଚ ଟଙ୍କା ମିଳି ପିଠା ମିଳିନି ହେଲା।
ହଁ ହଁ, ପାଇଛୁ ତ। ହଁ, ଠିକ ଅଛି।
அந்த அண்ணாக்கு யாரோ கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், கிடச்சிருச்சுன்னு ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. அந்த முறத்தில் கூட ஸ்வீட்டு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பேப்பர் ருப்பியெல்லாம் இருந்தது தெரியுமா, அதில் வந்து ஃபைவ் ருப்பி காயினும் கொடுப்பாங்க. சும்மா பார்த்து சிரிப்பாங்க, அதனால் அவங்க அதை வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் ஃபைவ் ருப்பி காயின் வச்சுருந்தோம். எல்லாருக்குமே அங்கே யார் யார் அந்த ஸ்வீட்டெல்லாம் எடுத்தாங்களோ கீழே இருந்து அவங்க எல்லாருக்குமே ஃபைவ் ருப்பி காயினும் கிடச்சிருக்கும், ஸ்வீட்டும் கிடச்சிருக்கும். பாப்பா வந்து காது குத்தும்போது மட்டும்தான் அழுதா, அதுக்கப்புறம் அழவே இல்லை. பாருங்கள் எப்படி கோவப்படுறான்னு. ரத்தம் வருதான்னு சொல்லி பார்த்தோம், ஆனால் ரத்தம்லாம் வரல. அந்த ஸ்வீட்டை இப்படி தூக்கி போடும்போது எல்லாரும் சவுண்டாக எல்லாரும் போய் சீக்கிரமாக எடுத்தாங்கல்ல, அதில் வந்து அவள் அப்படியே அழுகையை நிப்பாட்டிட்டா.
இங்கே பாருங்கள், இதுதான் அந்த வெள்ளி செயின். அந்த கோதுமை செயினுன்னு சொல்லி சொல்லுவோமே நம்ம ஊர் சைடு, அந்த மாதிரி இருந்தது வெள்ளி செயின், சின்ன டாலர். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்ககிட்ட காமிக்கிறேன். செம்ம கோவத்தில் இருந்தா, சுத்தமாக பேசவே இல்லை. ரொம்ப நீளமாக இருந்ததை அக்காவோட ஹஸ்பண்ட் முடிச்சு விட்டுட்டு இருந்தார், கொஞ்சம் சின்ன கயிறாக இருக்கணும்னு. என்னால் சரியாக உங்ககிட்ட காமிக்க முடியல, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். அவள் கோவமாக இருந்தனால அங்கேயும் இங்கேயும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தா, சரியாக காமிக்க விடலை. வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்க, பாப்பாவுக்கு காது குத்தி முடித்த உடனே அக்காவை அக்காவோட உடம்புல ஒரு பாட்டி வந்து தண்ணி ஊற்றிருப்பாங்க. பாப்பாவுக்கு காது குத்துன அன்னைக்கு ஈவினிங் மழை வந்துருச்சு, லைட்டாக தூறல் வச்சுச்சு. இந்த டைம்லலாம் வெயிலே இல்லை, செம்ம குளிர். அண்ணா எப்படி நிற்கிறாங்கன்னு பாருங்கள். ரெண்டு பேருக்குமே ஆனால் தண்ணி ஊற்றணும், அதுக்கப்புறம் தான் நான் ட்ரெஸ்ஸு கொடுப்பேன். எப்போதும் போல் அவங்களோட ஷோல்டரில் கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கணும். இந்த சாக்கு மூட்டையெல்லாம் வச்சுருக்காங்கல்ல, அது வந்து நெல். அக்கா வீட்டிலேருந்து ஒரு மூட்டை கொண்டுட்டு வந்திருந்தாங்க, அதுக்கப்புறம் நம்ம வீட்டிலேருந்து ஒரு மூட்டை.
வீடியோவெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு நான் காலையில் சாப்பிட்டது தான், அதுவும் ஒரு ஒரு மணி இருக்கும். அதுக்கப்புறம் லன்ச் டைமில் அந்த காது குத்தெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பிஸ் நானும் அக்காவும் சேர்ந்து வீட்டுக்குள்ளே தனியாக பிஸ்கெட் வச்சு சாப்பிட்டோம். டைமே எங்களுக்கு கிடைக்கல, அவ்வளோ பிஸியாக போச்சு. எங் அன்னைக்கு மட்டுமே எங்கள் ஊரில் மூணு பேரோட வீட்டில் காது குத்துறது நடந்ததுங்களா. பாப்பாவுக்கு காது குத்தும்போது ஒரு ரெண்டு தாத்தாவை பார்த்துருப்பீங்கல்ல, அவங்க மட்டுமே தான் மூணு வீட்டுக்கும் போய் செஞ்சாங்க. அதனால் அவங்களும் பிஸி, அவங்கள லேட் பண்ணக்கூடாதுன்னு நாங்களும் பிஸி. ரொம்ப பிஸியாக போச்சு டே. அதனால தான் வீடியோ போட முடியல. ஓகே, பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த கல்ச்சரை பற்றி வேறு என்ன டவுட் இருக்குது, வேறு என்ன நீங்கள் நான் சொல்லணும்னு விரும்புகிறீங்களோ அதை வந்து கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, நாளைக்கு டே விலாகில் மீட் பண்ணலாம். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.